வேறு என்ன பண்ணலாம் இயற்கையாக நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல்? இப்போ கேன்சர் அப்படின்னு நம்ம போனோன்னா நமக்கு ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. காலைல எந்திரிச்சோன்னே நம்ம பேஸ்ட் வைக்கிறோம் இல்லையா, வாயில் பேஸ்ட் வச்சு விளக்குறோம் இல்லையா, அதுலேருந்து இந்த கெமிக்கல்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. பேஸ்ட்டு, சோப்பு, ஷாம்பு, இப்படி எல்லா விஷயத்துலையுமே ஹேர் டை அதெல்லாம் ரொம்ப உச்சக்கட்டம். ஸோ இதெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போல்லாம் நிறைய ஆர்கானிக் ஷாப்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு என்னோடய ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அஞ்சலி அம்மாவில் எங் நான் அங்கே ஒர்க் பண்ணும்பொழுது என்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக அந்த பையன் அவங்க அம்மா எல்லாம் சேர்ந்து நம்மாழ்வார் அவங்கள ஃபாலோ பண்ணி அழகாக ஒரு பற்பொடி கொடுக்குறாங்க, குளியல் பொடி, தலை குளியல் பொடி, அதுக்கப்புறம் இந்த சூப்புக்கெலாம் போடுற ஒரு தூள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாம் எடுத்துக்கும் பொழுது நல்ல சேஞ்சஸ் தெரியுது. உடம்புல எந்த விதமான கெமிக்கலும் இனிமே வேண்டாம். அட்லீஸ்ட் இப்போயாவது நம்ம அதை உணர்ந்துக்கலாம். ஃபேஸ் வாஷாக ரொம்ப கிராண்டாக போக போக தான் நமக்கு இந்த நோய் ரொம்ப அதிகமாக அதிகரிச்சுட்டு வருது. அவங்க நம்பர் தேவைப்படுதுன்னா கேளுங்க என்கிட்ட.